இலங்கையில் HIV தொற்று பாரியளவில் அதிகரிப்பு. புதிய மருந்து விலை நிர்ணய சூத்திரம் அமுல்படுத்தப்படும். செம்மணியில் இதுவரை 231 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். போலீஸ் துறையில் 30,000 வெற்றிடங்கள். மே 9 போராட்டம், சட்டமா அதிபரிடம் CID ஆலோசனை. 18 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்த ஜனாதிபதி. மகளுடன் சீனா வந்த கிம் ஜாங் உன். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் HIV தொற்று தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் 2025ஆம் ஆண்டு புள்ளிவிவரங்களை கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது வியத்தகு அதிகரிப்பை காட்டுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய பாலியல் நோய் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின்படி 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் மட்டும் மொத்தம் 230 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு காலாண்டில் பதிவான அதிகபட்ச சம்பவங்கள் 2025ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் பதிவாகியுள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் பதிவான சம்பவங்களில் 30 ஆண்களும் 2 பெண்களும் அடங்குகின்றனர். இவர்கள் 15 தொடக்கம் 24 வயதிற்குட்பட்டவர்கள். ஏனைய சம்பவங்கள் 25 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆவர். இந்த மாதம் முதல் புதிய மருந்து விலை நிர்ணய சூத்திரம் அமல்படுத்தப்படும் என்று சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜேமுனி தெரிவித்தார். புதிய விலை நிர்ணய சூத்திரம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு யாரும் வெவ்வேறு விலையில் மருந்துகளை விற்க முடியாது என்றும் அவர் கூறினார். அத்துடன் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெவ்வேறு விலையில் மருந்துகளை விற்பனை செய்வது மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது என்றும் பிரதி அமைச்சர் கூறினார். யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சிந்துபாத்து இந்துமயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 42வது நாளாக இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்று புதன்கிழமை புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 9 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்று புதன்கிழமை 10வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்று 42வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 51 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் 213 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை இதுவரையில் 231 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் தலைமறைவாகியிருந்து இலங்கையில் குற்றச்செயல்களை முன்னெடுத்து வந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களில் 17 குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சட்டத்தை பாதுகாத்தல், அமைதியை போற்றுதல் என்ற கருப்பொருளில் இன்று இடம்பெறும் 159வது போலீஸ் தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
மே மாதம் 9ஆம் தேதி 2022 அன்று காலி முகத்திடல் போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் சிஐடி சந்தேக நபர்களுக்கு எதிரான எதிர்கால சட்ட நடவடிக்கை குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை நாடியுள்ளது. இந்த வழக்கில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் மிலன் ஜெயதிலக மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் பலர் உட்பட 37 சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்ர முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகளை முடித்துவிட்டதாகவும் விசாரணையின் சுருக்கங்கள் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். சட்டமா அதிபரின் ஆலோசனை இன்னும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அதன்படி சம்பவம் தொடர்பான விசாரணையை விரைவுபடுத்துமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிட்டு நீதவான் அறிவிப்பை வெளியிட்டார். அடுத்த நீதவான் விசாரணை அடுத்த ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 18 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறித்த நியமன கடிதங்களை இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு வழங்கினார். விசேடத்தர நீதித்துறை அதிகாரிகள் 17 பேரும் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட அரசு தரப்பு சட்டத்தரணி ஒருவரும் இவ்வாறு மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பின் 11வது அரசியலமைப்பின் 2வது உபப்பிரிவின்படி ஜனாதிபதியினால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டன. அனைத்துலக குடிசார் மற்றும் அரசியல் உரிமைகள் சாசனத்தை பயன்படுத்திக் கொண்டு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் இந்த சாசனத்தை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். உதய கம்மன்பில தலைமை வகிக்கும் பிவித்ரு ஹெல உரிமைய கட்சியின் உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் புதன்கிழமை நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். சீதுவையில் உள்ள ஒரு தனியார் கிடங்கில் விமான தபால் மூலம் பெறப்பட்ட சந்தேகத்துக்கிடமான பொதிகளில் 312 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழு இன்று மதியம் முன்னெடுத்த சோதனையின் போது இந்த போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் 23,642 போதை மாத்திரைகள், 1 கிலோகிராம் 445 கிராம் அளவிலான கொக்கைன், 993 கிராம் மெண்டி மற்றும் 98 கிராம் ஐஸ் ரக போதைப்பொருள் ஆகியவை அடங்குகின்றன. இவை ஜெர்மனி, செக் குடியரசு, சாம்பியா, அமெரிக்கா, கனடா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து கொழும்பு, பாணந்துறை, வத்தளை, ராஜகிரி மற்றும் மொரட்டுவ ஆகிய இடங்களில் உள்ள போலி முகவரிகளுக்கு 7 பொதிகள் அனுப்பப்பட்டிருந்தன. சம்பந்தப்பட்ட பொதிகளை பொறுப்பேற்க யாரும் வராமையினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது அந்த பொதிகளில் குறிப்பிடப்பட்டிருந்த அனைத்து முகவரிகளும் போலியானவை என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
சீன மக்கள் விடுதலை ராணுவத்தின் வெற்றியின் 80வது ஆண்டு நிறைவு விழா தலைநகர் பெய்ஜிங்கில் புதன்கிழமை நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் குண்டு துளைக்காத சிறப்பு ரயில் மூலம் சீனா வந்தடைந்தார். அவருடன் அவரது மகளும் ரயிலில் சீனா வந்துள்ளமை சர்வதேச பரப்பில் பேசுபொருளாக மாறியுள்ளது. தனது வாரிசை வடகொரிய ஜனாதிபதி அரசியலுக்கு தயார்படுத்துகின்றார் என கூறப்படுகிறது.